என்னடா அழுப்புள்ளிங்கிலேருந்து திடீர் தனுஷ் ஆயிட்டீங்க அப்படின்னு பாக்குறீங்களா?
அப்ப நான் திடீர் சூர்யாவா?
அவன் திடீர் ரஜினியா?
சரி ஓகே.
அந்த என்னடா
இப்போ நான் சொல்றேன், நான் ஃபர்ஸ்ட்ல வந்து நிறைய முடி இருக்கும். அப்ப நான் வந்து டிஆர். இப்போ முடி வழுக்கு வந்ததுனால ரஜினிகாந்த்.
கலைஞர்
என் உயிரினும் மேலான.
வட்ரியா, கடன் வந்து எப்படிதான் வாங்குவ?
ம் கடன் வந்து உண்மையை சொல்லி வாங்கலாம், பொய் சொல்லி வாங்கலாம்.
உண்மையை சொல்லி யார் வாங்குவா கடன்? நீ சொல்லு.
உண்மையை சொல்லி ஆ
லோன் வாங்குறவங்க லோன் வாங்குறவங்க
அப்போ கூட உண்மைலாம் சொல்லி வாங்க மாட்டாங்கண்ணா.
இப்போ வீடு கட்டுறேன்னா உண்மை சொல்லி தானே வாங்க முடியும்.
அது அப்படி கிடையாது. வீடு கட்டுறேன்னு சொல்லி லோன் வாங்கி கடன் அடைப்பாங்க, அதுதான் கடன்.
அதுக்கு முன்னாடி என்ன கடன் வாங்கியிருப்பாங்க?
அது ஒரு கடன். அப்படிதானே, அது குட்டி போடுற கணக்கு அது.
செயின் மாதிரி போயினே இருக்குமா?
ஆமா செயின். அதான் இவனை வேற எதுவும் சொல்ல வந்தானே. ஆ உண்மை உண்மையை சொல்லி யாரும் கடன் வாங்க மாட்டாங்கண்ணா, சரிங்களா? ஒரு பர்ஸ் தொலைஞ்சிச்சு, சரிங்களா? அவன்கிட்ட உண்மையா பர்ஸ் தொலைஞ்சிச்சு, அது உண்மை. என்ன நான் ஊர் ஏறி போனோம், அது காசு இல்லைன்னு சொல்றான் பார்த்தீங்களா, அது போய் அது சரக்கு அடிக்கிறதுக்காக வாங்குற காசு, புரியுதுங்களா?
அப்படியா?
பர்ஸ் உண்மையை தொலைஞ்சிச்சு தான், அது உண்மை. ஆனா வாங்குறதுக்கான ரீசனே சரக்கு, அவன் அந்த ஊருக்காரன் தான், அப்படி இருக்கும். அதான் எல்லா உண்மையிலேயும் ஒரு பொய் இருக்கும்.
எப்படி இதெல்லாம் வந்து இந்த பொய் உண்மை அதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சாங்க?
இப்போ எப்படி தெரியுமா, நான் அழகா இருக்கேன்டா அப்படின்னு நீங்க சொல்லிக்கிறீங்க பார்த்தீங்களா, அது பொய், சரிங்களா?
ஆ ஆ நீ அசிங்கமா இருக்கட்டா, அது உண்மை.
நான் அசிங்கமா இருக்கேன்டா நீ என்ன சொல்றீங்க பார்த்தீங்களா, அது பொய். ஐயா தப்பா
அது உண்மை.
இது உண்மை பொய்யில வராது, இது வன்மத்துல வரும்.
நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமையை வன்மத்தை கக்கிட்டு போறான்.
சொல்றேன், டேய் நான் ஆக்டிவா இருக்கேன்டா, அது மாதிரி நான் அழகா இருக்கேன்டா சொல்றது நான் இருக்கேன்
அழகா சொல்றீங்களா? ஓகே. இப்போ நான் வந்து நான் அழகா இருக்கேன்னா நானே சொல்லிப்பேன், இவனே சொல்லிப்பான், நீங்களே சொல்லிப்பீங்க. ஏய் நீங்க கேவலமா இருக்கீங்க, நான் தான் அழகா இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லுவேனா?
அப்படி நான் சொல்லலையே.
நீங்க அப்படிதான் சொன்னீங்க காலைல, அப்படிதான் சொன்னாரு.
டேய் டேய் அப்படிலாம் பச்சை போய் சொல்லாதடா.
நீங்க கேவலமா இருக்கீங்கடா, நான் தான் அழகா இருக்கிறேன், ஆனா நம்பவே மாட்டீங்க.
டேய் நீங்க கேவலமா இருக்கிறீங்கடா. யாராவது ஒருத்தரை சொல்லியிருந்தா கூட ஒருத்தர் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்போம்.
ஆமா ரெண்டு பேரும் சொல்லிட்டல.
ரெண்டு பேருமே அடிச்சிட்டீங்க.
ஏன் அப்படி சொன்னா?
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அடிப்போம்.
காலைல தூங்கி ஏந்த உடனே கண்ணாடி போறானுங்க.
எப்பா நான் நான் கண்ணாடி போகிறேன்ப்பா, தூங்கி இருந்தோன்னே எனக்கு ஏன் அழகுக்கு நான் போட்டுக்கிறேன்ப்பா.
ஏன் கண்ணாடி வாங்கி போறானுங்க?
நீங்கள் நீங்கள் க்ரீம் போடுறீங்க, நீங்கள் க்ரீம் போடுறீங்க.
டேய் நான் மூஞ்சி கழுவு, நானும் மூஞ்சி கழுவுனா அழகா கேவலமா தான் இருந்திருப்பேன். மூஞ்சி கழுவிட்டேன்டா.
நீ நான் என்ன கேட்குறேன், ஏந்தோன்னா கண்ணாடி போடுறேன்னு சொல்கிறீங்களா, நீங்கள் ஏன் க்ரீம் போடுறீங்க?
மூஞ்சி கேவலமா நீங்க அழகாயிட்டீங்களா
அதாவது வந்து ரஜினி ஃபேன் ரஜினி ஃபேன் சொல்லுவார், ஆனால் அவர் சொல்கிறது எதுவுமே பின்பற்ற மாட்டார்.
ஏன் டேய் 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 நாடா மூஞ்சி கழுவிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்றது கூட நாடா இது தப்பு.
அப்படி சொல்லல நீங்க, ஏன் சொன்னீங்க?
அப்போ கூட மற்றவங்கள ஏன் நீங்கள் வந்து பேசுறீங்கன்னு நான் கேட்குறேன்.
தாழ்த்துறீங்க.
சூப்பராக இருக்கிறாங்க, சூப்பராக அழகா இருக்காங்க, அழகா இருக்கிறேன், இப்போ அழகா இருக்கிறேன்.
உங்களை புகழ்ந்தும் பேச சொல்ல, தாழ்த்தியும் பேச சொல்ல, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கன்றேன். அடுத்தவனுடைய எதுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நான் கேட்குறேன்.
நான் எதுவுமே பேசலடா, பேசிக்கிறேன்.
அப்படி எதுவும் பேச வேணாம்னு சொல்ல.
டேய், நீங்க உண்மையாவே கேவலமா தானே இருந்தீங்க. அது எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும் தெரியாது.
தெரியாதா?
சரி தெரியும் வச்சுங்க, அது நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ அதை சொல்லக்கூடாதுல்ல ஓப்பனா.
நீங்க கேவலமா இருக்கீங்க, நான் தானே அழகாகிறேன்.
ஆ உண்மைதான் போயிட்டு
இதுனா புகழ்ச்சியா என்ன வஞ்சி புகழ்ச்சியா? தன்னை தானே புகழ்ந்து கொள்வதுடா.
Vanma Pugazhchii இது.
அப்படி அவனும் புகழ்ச்சியா?
உண்மையும் சொல்ல உண்மை உண்மைனா என்ன தெரியுமாடா, இப்போ பொய் சொல்ல தெரியாம சம் சமாளிக்கிறான்ல. ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு நீங்க நல்லா பாடல, நல்லாவே இல்லை அந்த பாட்டு அப்படின்னு.
ம்
இந்த ஆலினால் அழகுராஜா படம் இருக்கு தெரியுமா, பாத்திருக்கியா?
ம்
அதில் வந்து காஜல் அகர்வால் வந்து கேவலமா பாடும்.
ம் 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 ம்
அப்போ வந்து கார்த்தி என்ன சொல்லுவான், நீ பாடுறது நல்லாவே இல்லை, உண்மையாவே நல்லா இல்லை, அந்த மாதிரி அர்த்தத்துல நான் சொல்றேன், உண்மையா சொல்றேன் நான்.
சொல்றீங்களா? ஓகே ஓகே. இப்போ நீங்க சொல்றீங்களா?
ஆ
நீங்க கொடுத்த டெஃபினேஷன் படத்துல வர டெஃபினேஷன் சரிங்களா?
ஆ
நீங்க பண்ணது நான் நான் சொல்லவா?
அதுதான் அதை தான் நான் சொல்லுவேன்.
ஆ
இப்போ நான் தான் வந்து ஏஆர் ரகுமான் சரிங்களா?
ஆ
இவன் வந்து ஜி பிரகாஷ் வச்சுக்கோங்க.
நேரம் அது
நான் ஏஆர் ரகுமான், ஜிவி நீங்க இந்த மியூசிக் வந்து நல்லா போடல, நெக்ஸ்ட் டைம் நல்லா போடு அப்படி சொன்னா அது வேற. ஜிவி உனக்கு மியூசிக் போடவே தெரியாது, எனக்கு மட்டும் தான் மியூசிக் போட தெரியும், புரியுதுங்களா? அப்படி சொல்றது வேற.
அந்த மாதிரியா நான் சொன்னேன்.
வேற என்ன சொன்னீங்க? நீங்க நல்லாவே இல்லை, நான் மட்டும் தான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னீங்க. புரிந்து கொள்வது
சரி, என்ன இந்த வேஷ்டி சட்டெல்லாம் போட்டுன்னு எங்க எதுக்கு உட்கார வச்சுக்கிறீங்க?
ஆ இதோ உங்களை பொண்ணு பக்கத்துல உட்கார வச்சுக்கிறோம்.
ஆ நான் பொண்ணோட அப்பாவா இருக்கிறேன், அதான் மாப்பிள்ளை. ஹாப்பி ஆயிடுவேன் இல்லை நீ இப்போ
அப்ப நானு
இவன் கிட்ட சொல்லுங்க, நான் புரோக்கர் இவன் தான் பொண்ணு
பொண்ணு எல்லாம் கூட்டு வைப்பா. வரதட்சணை எதுவும் முக்கியம் இல்லை, பொண்ணு அடக்கொடக்கமா, மாமனாருக்கு அமைதியா, மாமியாருக்கு அமைதியா, சொல்ற பேச்சு கேட்டா போதும். அந்த மாதிரி ஒரு பொண்ணு.
ம்
நான்
அப்போ அப்போ பையன் வந்து அதே மாதிரி அடக்க ஒடுக்கமா
புருஷன் பேச்சு கேட்குற மாதிரி.
ஆ
பொண்ணு வீட்டு சைடுல அடக்க ஒடுக்கமா மரியாதை கொடுத்து இருப்பானா?
ஆ அதோ பாருங்க, இப்பயே பாருங்க, பொண்ணு வீடுன்னு சொன்ன உடனே அவன் காலர் கிட்ட பாருங்க.
ஆ இருப்பேன் இருப்பேன். நான் என் வளர்ப்பு அப்படி, என் வளர்ப்பு அப்படி.
அப்போ பொண்ணு வீட்டுல இருந்து ரெண்டு பேர் அப்பா அம்மா வராங்க, மாப்பிள்ளை வந்து காஃபி போட்டு கொடுப்பாரு அவங்களுக்கு.
ஆ ஆ போட தெரிஞ்சா போட்டு கொடுப்பாரு, காஃபி போட தெரியும்.
அப்போ பொண்ணு அப்படிதான், அப்போ போட தெரிஞ்சுதான் சமைக்கும், போட தெரிஞ்சுதான் போட்டு கொடுக்கும். ஓகேவா உங்களுக்கு?
என்னப்பா ஓகேப்பா, உனக்கு ஓகேப்பா, ஓகே
ம் ஓகே தான்,
சமைக்க தெரிஞ்சுதான் சமைக்கும்.
ஓகே.
ஓகே தான். அப்படி கிடையாதுங்க.
இருக்கா?
நான் மாதம் ஒரு ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறேன், அவங்க ஒன்றரை லட்சம் சம்பாரிச்சுன்னா நானும் போட்டு தருவேன் காஃபி, அவங்களும் போட்டு தருவாங்க, நானும் சமைப்பேன், அவங்களும் சமைப்பாங்க.
ஆ
ஓ, ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறாங்க.
ம் நானும் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன்.
முயற்சி தான் பண்ணுவேன்.
சரி ரெண்டு சம்பாதிப்பேன், சம்பாரிச்சா அவங்ககிட்ட நான் எதிர்க்கு நான் பேசுவேன்.
சமாளிச்சு சமாளிச்சு டாடா படி சமையல் யாரா செய்வா?
ஏன்னா அது என்னன்னா வந்து நான் நான் சம்பாதிக்கிற அளவுக்கு அந்த பொண்ணு சம்பாதிச்சா நான் சமைக்கிறேன் அப்படின்றான்.
மாட்டினாடா மானஸ்த.
அது தப்பு. ஃபாதர் ஆஃப் இதுவா நான் சொல்றேன், அது தப்பு.
ஃபாதர் ஆஃப் the நேஷனா நான் ஃபாதர் ஆஃப் the nation இல்லை,
அது இங்கிலீஷ்ல டக்குனு வரல. ஒரு ஃபாதரா நான் சொல்றேன், அது தப்பு.
ஆ சரி,
பொண்ணு சம்பாதிச்சா நீ வீட்டை பாத்துக்கோ, நீ எதுக்கு வேலைக்கு போற?
அப்படி கிடையாது. புரோக்கரா நான் சொல்றேன், ரெண்டு பேரும் வேலைக்கு போங்க.
ஆ ரெண்டு பேரும் வேலைக்கு போனா குழந்தை யார் பாத்துக்கிறது?
வேலைக்கு போயிட்டு எப்படி குழந்தை வரான்?
திடீர்னு ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னா
கிடைச்சிருச்சுன்னா அப்படியே நொட்டிடுவாரு இவரு.
இந்த ஜென்ரேஷன் லவ் பத்தி என்ன நினைக்கிறேன்?
ஜென்ரேஷன் லவ் வந்து ரொம்ப அழகான ஒரு லவ்டா இவன்.
யார் சொன்னா?
இருங்க, இப்பயே ஒரு லவ்
இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் ரொம்ப பேடு. ஒரு கடையில பார்த்தேன், ஜெராக்ஸ் எடுக்க வராங்க, ஸ்கூல் பொண்ணுங்க தான். அதுங்க பேசுற பேச்சை கேட்கணுமே, எல்லாம் பீப்பில் தான் இருக்கும்.
Dean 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 dean.
அப்படியே இருக்கும்.
அது வந்து ஸ்கூல் படிக்கும்போது அதை நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ ஆ
நாலாவது அஞ்சாவது படிக்கிற பசங்க அதை பேசுதுங்க அந்த மாதிரி. இப்போ அதுக்கு நான் சொல்கிறீங்க
என்னடா சொல்கிற? அப்பயே வா.
இருக்காங்க
டீச்சர்ஸ் பார்க்குற டீச்சர்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா ம்
டீச்சர்ஸுன்னு இல்லை, வீட்டில் நம்ம பேசுறது தான் அவங்க பேசுவாங்க.
ஓகே.
ஆ இது சூர்யா சொல்லிட்டாரு, வேற என்ன சொல்லுங்க?
ஒழுங்கா இருக்கணும். சும்மா இங்க தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு கூடாது.
வந்து ஒரு ரிலேஷன்ஷிப், உண்மையான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் சரிங்களா? சும்மா கிடையாது அது. ஈஸியாக நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நீங்கள் வந்து இவனை லவ் பண்ணுறான் அவனை லவ் பண்ணுறேன்னு அப்படி அப்படியே பசங்களும் தான் சொல்கிறேன், அப்படியே போயிருந்தீங்க. ஒரு லைஃப்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டு. அதை வந்து என்னைக்கு ஒருத்தன் புரியுதோ அவன் வந்து அந்த பொண்ணையோ அந்த பையனையோ வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. அது புரிஞ்சு இவங்க தான் அப்படின்னு நம்ம வழித்துணையை ஏற்றுக்கின்னு என்ன கஷ்டம் வந்தாலும் கூட சேர்ந்து அவங்க கூட ட்ராவல் பண்ணணும். அது வந்து இந்த ஜென்ரேஷனில் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்.
நான் இருக்கேன்.
அதனால பார்த்து இருங்க.
சும்மா நீ அட்வைஸ் கொடுப்பேனா? நான் அட்வைஸ் கொடுப்பேன்.
காணாக்கா காணா வந்து தான் தான்ற திமிரு வந்து எப்பயுமே இருக்கக்கூடாது.
ம்
எத்துங்க எத்துறீங்களாண்ணா? தான் ஏ உண்மை முடியல அவருக்கு.
எனக்கு என்ன அட்வைஸ் கொடுப்பேன்? ஆ
வச்சுக்கிறான் என்றா ஒன்று ரெண்டு மூணு.
தான் தான்ற திமிரு வந்து ஒருத்தவங்க எப்ப இருதோ அப்ப அவங்க அழிஞ்சிருவாங்க.
ஆ
சரியா?
ஆ
அந்த மாதிரி திமிரு வந்து இருக்க தான் தான்
அப்ப அவன் தான் நான் இன்னும் அழியாம
அவர் குறுக்கு பேசுறாரு, இன்டரப்ட் தான் இன்டரப்ட் பண்றாரு.
இப்ப நான் வெற்றி உனக்கு சொல்லிட்டா
சொல்லுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கேட்கறவங்க சொல்லவே இல்லடா. இவன் வன்மத்தை
அது பாரு வன்மத்தை இறக்குறது.
யோசிச்சப்பதான்.
ம் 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 ம்
இப்போ ஒரு தப்பு சொல்லனா அந்த தப்பை ஏத்துக்கோ தான். அதுல இருந்து கொக்கி பிடிக்கலாம் கேளு, அதுதான் தப்பா அதுதான் தப்புனா. ஒருத்தன் ஒரு கால் பண்றானா ஃபோன் பார்க்கலாம், அவன் பிஸியா இருக்கான், ஓகே. அடுத்து என்ன பண்ணலாம்? திருப்பி கால் பண்ணி ஏன் நான் கால் பண்ணேன்னு கேட்கணுமா இல்லையா?
நான் தான் இன்ஸ்டால ஸ்டோரி போட்டேன்.
நான் தான் இங்க இருந்தேன், நான் தான் இங்க இருந்தேன், நான் தான் இங்க இருந்தேன், நீ பண்ண நான் பாக்கலையா?
நான் தான் இன்ஸ்டால ஸ்டோரி போட்டேன்.
இப்போ உன்னை அன்ஃபாலோ பண்ணிட்டான் அவன மாதிரி கேட்பானா? அதெல்லாம் பண்ணக்கூடாது. தப்பு பண்ணா தப்புன்னு ஒத்துக்கணும், ஓகேவா?
ஓகே,
ஆ இவன் தெரிஞ்சிட்டான். இதுக்கு முன்னாடி வந்து அவன் பண்ணியிருந்தான் இதெல்லாம்.
இது நான் தெரிஞ்சுட்டேன்.
வேற தெரியும் இப்படி சொல்றாருங்களா வந்து அவனுக்கு எதனா நீ அட்வைஸ் கொடுக்கணும்.
அட்வைஸ் கொடுக்குற இடத்துல நான் இல்லை.
பவர் ஆஃப் தஞ்சாவூர் என்ன தெரியுமா?
ம் பெரிய கோயில் தஞ்சாவூர், பெரிய கோயில் தஞ்சாவூர் எது ஃபேமஸ்னா பெரிய கோயில் தஞ்சாவூரே.
பெரிய கோயில்,
இருங்க, நான் ஏதோ சொல்ல வரேன்.
பெரிய கோயிலை வாழ வைக்கிறது யாது? மக்கள், மனிதர்கள் தான். சரிங்களா? எல்லா ஊர்லேயுமே மனிதர்கள் தான். அந்த ஒரு விஷயம், ஒரு என்னது அதிசயமான ஒரு விஷயம் அங்கே இருக்குதுன்னா அதை பாதுகாத்து கொள்றது மனுஷங்க தான். அது நீங்கள் மனுஷங்க தான் போட்டுரும். அந்த விஷயத்தையே நீங்கள் அந்த ஒரு சப்ஜெக்டே வந்து நீங்கள் பார்க்கக்கூடாது. சரிங்களா? மனுஷன் மேலே வந்து இதை கொடுங்க, என்ன அது கிரெடிட்ஸை கொடுங்க. அப்போ தான் அவங்க இன்னும் நல்லா பார்த்துப்பாங்க அதை. அப்போ தான் இன்னும் அது பெருகி இருக்கும். அவங்க எல்லாம் விட்டாங்கன்னா அது நல்லா இருக்குமா? லைட்டு கரண்ட் பில்லாம் கட்டலாம், அந்த அந்த சைடில் லைட் எரியுதே அதெல்லாம் எரியுமா? பக்தர்கள்லாம் எல்லாம் வந்து ஏன்னா ஓடுமா? முடியாதுல்ல.
இப்போ ஏழு அதிசயம் இருக்குல்ல உலகத்துல, எட்டாவது அதிசயம் சேர்க்கணும்னா மக்களை சேர்த்துக்கலாமா?
ம்.
இப்பவே இந்த வருஷமே உலகம் அழியும்னு நினைக்கிறேன். இல்ல ஏன் சொல்லுங்க, மே மாசத்துல வந்து ஆலங்கட்டி மழைலாம் பெய்யுது, திடீர்னு காத்தடிக்குது, வெயில் அடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது, ஏதோ உலகத்துக்கு ஏதோ ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
அது அழிஞ்சா ரொம்ப நல்லா. ஆ இல்லை அழிஞ்சா நல்லா தான் இருக்கும்னு நானும் தோணுது.
ஆ நீங்க நீங்க வாழ்ந்துட்டீங்க, சாதிச்சிட்டீங்க, ஒரு நாலு பேர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, நீங்க சொல்லுவீங்க.
அழிஞ்சிட்டு
நாங்க இப்பதான் இப்போ நான் தான் இப்பதான்
கல்யாணம் ஆகி இப்போ உனக்கு கல்யாணம் பண்ணோம், கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் வாழ்ந்துட்டுனா உனக்கு சாதிச்சுட்ட நீ வரணும்.
இப்போ வந்து இதோ இப்போ இப்போதான் வந்து அடி எடுத்து வைக்கிறேன். இருபது இருபது வயசுல இப்பதான் அடி எடுத்து வச்சுக்கிறேன்.
அதான் அதான்
அதுக்குள்ளே உலகம் அழிஞ்சா நல்லா இருக்குன்றீங்களே, என்ன பண்றது?
ஒரு கட்டத்துக்கு மேலே வாழ்றதே வேஸ்ட்டுன்ற மாதிரி ஆயிடும்ப்பா ஒரு வயசுக்கு அப்புறம். அப்படின்னு சொல்ல வரல. எப்படின்னா வாழ்க்கை வந்து தெரிஞ்சிடும்ல, சலிச்சிடும் சலிச்சிடும். ஒரு எண்பது எண்பது தொண்ணூறு வயசுலாம்
சலிக்காத அளவுக்கு அப்போ ஒரு கல்யாணம் பண்ணுவேன்.
உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா. சரி நான் வேற இடத்துக்கு போலாமா?
போகலாம். ஹலோ கைஸ், ஒன்றும் கிடையாது, சும்மா தான் கூப்பிட்டேன்.
வணக்கம்னா மாப்பிள.
வாங்க, இது ஏதோ அரண்மனைன்ட்டு சொல்லியிருக்காங்க. பிரிட்டிஷ் காலத்தில் வந்து கட்டின அரண்மனை, அதை உண்மையான்னு தெரியல. அரண்மனை அது என்ன அரண்மனை தெரியல. வாங்க இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். சார், ஏதோ ஏதோ ஒரு அரண்மனைன்னு சொல்கிறாங்க சார். இது வந்து பிரிட்டிஷ் கால மரியாதைக்கு எழுந்துக்கணும் சார்.
நாலு பேருக்கு ஐம்பது ரூபாப்பா.
ப்ளீஸ் மூவ். இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டின அரண்மனைன்னு சொல்கிறாங்க. உண்மையா இல்லை இந்தியர்கள் கட்டின அரண்மனை?
பிஃபோர் பிரிட்டிஷ்,
அப்படி அப்படி சொன்னால் நமக்கு தெரியாது சார், ஒழுங்காக சொல்லுங்கள்.
பிரிட்டிஷ்லாம் வரத்துக்கு முன்னாடி மராத்தியர்கள் இருந்தாங்களே, அவங்க கட்டினது இது.
ம் ஆ ம் அப்படின்னா
தஞ்சாவூர் மராத்தா பேலஸ் தான் போட்டிருக்கு.
நீங்கள் அந்த ரீல்ஸில் பார்க்கல?
நான் அதெல்லாம் பார்க்கல. ஒருத்தருக்கு ஐம்பது ரூபா, நாலு பேருக்கு இரநூறுவா ஆச்சு. கேமரா கொண்டு ஐம்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா செலவு பண்ணிக்கிறோம். வாங்க ஒத்தா இல்லையா.
உண்டானதே.
இதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அது என்னன்னு எனக்கு சொல்லணும்னு ஆசை. ஆனால் நான் அதை படிக்கல. ஆனால் நீங்கள் யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
அரண்மனைனா என்னன்னு உங்களுக்கு தெரியலையா?
ஆ காட்டுறா, காட்டுறா, போடுறா பிஜிஎம். இந்த அரண்மனைக்கு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குங்க. அப்படியே சொல்லிட்டேங்க, எனக்கு தெரியாதுன்ட்டு. எனக்கு தான்
அது எனக்கு தெரியாது. இது பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது, அது நீங்களே போய் வந்து யூடியூப்ல தெரிஞ்சுக்குங்க.
நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம், நீங்கள் சொல்லித்தாங்க, நாங்கள் சொல்லித்தர அளவுக்கு நாங்கள் பெரிய ஆள் கிடையாது.
அதான் பெரிய ஆளுங்க. அப்புறம் நாங்கள் சொல்லி கொடுத்தா நீங்கள் அவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டீங்களான்னு கேட்பீங்க.
அந்த அளவுக்கு ஆமாம் ஆமாம், சொல்கிறதால நாங்கள் பெரிய ஆள் கிடையாது,
ஆனால் நாங்கள் தெ ம் நீங்கள் சொன்னால் நாங்கள் கற்றுக்குறோம்.
சொல்கிற அளவுக்கு நாங்கள் பெரிய ஆள் கிடையாது.
போடுறேன் எப்படா ரைமிங்கோட சொல்கிற?
என்ன பாய் கண்ணில் விழுந்துருச்சா?
கருத்து விழுந்துருச்சியா?
கருத்தா?
அம்மா சாவடிக்கிறாங்களே போயா.
ஏய்
ஏய் என் ஃப்ரெண்ட்ரா இவரு.
ஃப்ரெண்டா?
ஆமாம், எனக்கு இவரு ரொம்ப பிடிக்கும்.
யாரு? விநாயகரா?
டுவெல்த்து செஞ்சுரிஸ்னா எப்போ தெரியுமா? ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி இரநூறு. ஆ பஸ் கண்டுபிடிச்ச மண் அதிகமா.
இது லெவன்த்து செஞ்சுரி. ஏ அவருக்கு ஏ அவருக்கு போடுறா மெயின் பாயிண்ட்.
இதுல நீ என்ன நோட் பண்றேன்னா, இங்க வாடா, தொப்பு பாரு.
தொப்பையை பாரு.
ஏன்னா இப்போ நம்ம சிலை எல்லாம் தொப்பை எப்படி இருக்கும்? ஒரு பானையா இருக்கும். நம்ம நார்மலாக பானையா இருக்கும். ஆனா எங்க மனுஷனோட தொப்பை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இது பார்க்க என்ன மகுதே? நோ கரணா, நோ இந்த பார்க்க உன்னத மகுதே.
ஆ ஆ எனக்கு அங்கே பார்க்கும்போது ஞாபகம் வந்துச்சு. அது அங்கே உட்காந்துமே அங்கேயே வந்துச்சு.
அதானே இது, அதானே இது, அதானே இது.
அதான்
இங்க பாருங்க.
எனக்கு ஒரு தூணு. இங்கே பாரு, நான் பயப்புத்திங்க தாண்டா. இங்கே வாயா, கிட்ட வாயா.
வாடி.
ஒரு பொண்ணை லவ் பண்ணா பார்த்தாதுடா அவங்களுக்கு. ஒரு பையன் நாலு பொண்ணுடா.
அடங்கோங்க, நாலுமே பொண்ணு தானா?
அதான் நாலுமே பொண்ணுங்க தான்.
அப்போ இது வேற பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்ண்ணா அவங்க.
பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா?
ம், நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது.
நம்ம இதெல்லாம் எதனா? ஆமாம், வன்மத்தை காக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம. வெற்றி எங்கே ஜம்ப் பண்ணுவியா? ஆ ஜம்ப் பண்ணுவியா?
ம் ம்
பண்ணவா?
அடிங்க. பை கைஸ், அவ்வளோதான். நம்ம இந்த அரண்மனையை வந்து அமைதியாக அரண்மனையை விட்டு வெளியேறுவோன்றது வாக்கு கொடுத்துட்டு கிளம்பிடலாமா?
சொல்ல விரும்ப ஆ சொல்ல விரும்புகிறோம். இல்லை எங்கால் வந்து இப்போ என்ன சொல்கிறது, எனர்ஜி இல்லாமல் ஆயிட்டாரு.
போயிட்டு ரூம், ஆமாம், ரூமில் போயிட்டு வீடியோ கால் பேசணும் அவனுக்கு இப்போ.
ஆமாம், வீடியோ காலா அதுதான் நினைக்கிறேன்டா.
அதுக்கு கம் டு பாத்ரூம்.
சரி வா, அங்கே யாரோ சிரிக்கிறாங்க.
சரி ஓகே, அங்கே யாராவது பொண்ணு சிரிக்கிறாங்க, அங்கே போய் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே ரூமுக்கு கிளம்புறோம்.
ஆ.
வச்சிரோம், பை.